Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து வெனஸ்டே எடுத்ததுங்க, ஜான் தேர்டு. என்னோடய diet வந்து நான் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். டே ஒன் எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். அந்த அன்னைக்கு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் முழிப்பு வந்துருச்சுங்க. என்ன அறியாமையே கிச்சனுக்குள்ளே வந்தால் வேகமாக ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துக்கும் டீ போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். மணிக்கு மட்டும் டீ போட்டு எனக்கு வந்து பிளாக் டீ வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதையும் வந்து போட்டுட்டு இருந்தேன்.
டே ஒன் இன்றைக்கி வந்து என்னோட சேலஞ்சில் முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் எந்திரிச்சேன். கரெக்டாக வந்து சிக்ஸ் ஃபைவ் எந்திரிச்சு கிச்சனுக்குள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய செம்பில் ஒரு செம்பு தண்ணி வந்து குடிக்க போகிறேன். இதுக்கப்புறம் வந்து நான் இன்றைக்கி கண்டினியூவாக ஒரு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து குடிச்சிடணும். தண்ணி எந்த அளவுக்கு இன்டேக் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளோட ஃப்ளாட் எல்லாமே வந்து குறையும். அதனால தான் வந்து தண்ணி இன்றைக்கி மூணு லிட்டர் ஃபஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். காலையில் எந்திரிச்சோன்னு இல்லைங்க, சின்ன செம்பில் ஒரு செம்பு தண்ணி வந்து இன்றைக்கி குடிக்க போகிறேன். பிளாக் டீ பார்த்தீங்க அப்படின்னா வித்தவுட் சுகரில் குடிக்க போகிறேன். சரி வாங்க.
காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு எப்பயுமே எனக்கு வந்து தண்ணி குடிக்கிற பழக்கம் இருக்குங்க. அது வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்க போகிறேன். சின்ன டம்ளரில் குடிப்பேன். இந்த வாட்டி வந்து ஒரு செம்பு ஃபுல்லாக வந்து காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு வந்தோடனே வந்து குடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம டயட்டே இருந்தாலும் இல்லைனாலும் காலையில் எழுந்திரிச்சோன்னே தண்ணி குடிக்கிறது அவ்வளோ ஒரு நல்லதுங்க. ரீசன் வந்து நம்ம தண்ணி வந்து குடிக்கிறோம் அப்படின்னம்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்க பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து அந்த தண்ணியோடு வெளியேறும் அப்படிங்கிறது தான் மெயின் ரீசனு.
எந்திரிச்சோன்னா இப்படி ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு அடுத்த வேலையை டீயோ காஃபியோ வேறு ஏதோ ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். தண்ணி ஒரு சொம்பு தண்ணி அப்படிங்கிற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போக போக சரியாயிரும்னு சொல்லி நினைக்கிறேன்.
மணிக்கு அந்த அன்னைக்கு வந்து டியூட்டி. ஸோ வந்து அவருக்காண்டி காலையிலே வந்து பட்டாணி நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தாங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே வந்து பட்டாணி வேக வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பட்டாணி குழம்பு வைக்கிறதுக்கு மெயின் ரீசன் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா, நம்மளோட ஃபுட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு பொதுவாகவே சுண்டல்லையும் பட்டாணி இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா ப்ரோட்டீன் கொஞ்சம் அதிகம். ஸோ வந்து டே ஒன்லேயே கொஞ்சம் ப்ரோட்டீன் உள்ள பொருளாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறனாலே வந்து நான் இன்றைக்கி வந்து பட்டாணி குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மகிழினி பாப்பாவுக்கு பக்கத்தில் இருக்கவங்க ஒரு ரோஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. எங்கள் ரோஸ் செடி பார்த்தீங்க அப்படின்னம்னா வெள்ளாடு வந்து கடிச்சிருச்சு. ஸோ வந்து செடியே செத்து போச்சு. மணிட்டு தான் சொல்லிட்டு இருந்தேன், நம்ம ரோஸ் செடி ஆடு கடிச்சு வீணாக போச்சுல, இன்னொன்று எனக்கு வாங்கி கொடு அப்படின்னா, உனக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காரு.
இருந்துச்சு, என்னாச்சு diet?
ஆமாப்பா, காலைல எழுந்திரிச்சோன்னு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிருக்கேன், வர டீ வச்சிருக்கேன் வித்தவுட் சுகர்ல.
ஆ,
உங்களுக்கு மட்டும் டீ வச்சு வச்சிருக்கேன்.
சரி சரி சரி, நொறுக்கி விடுங்க.
ஆ
சாப்பாடு என்னென்ன சாப்பாடு?
பட்டாணி குழம்பு, ஒயிட் ரைஸ் வச்சிருக்கேன், அதை தாளிச்சு விட்டுட்டு இருக்கேன்.
ம், சரி சரி. எனக்கு நார்மல் டீ.
பால் பால் ஆ இல்லை பாப்பா பாலை குடிச்சிருச்சு, அதனாலதான் சுகர் இல்லை இதில் எதுவும்.
ஆனால் பால் இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்க. ஆ, அப்படியே பழகிரும், குடிக்க குடிக்க பழகிரும்.
சாதம், அது கூட வந்து பட்டாணி குழம்பு, புடலங்காய் பொரியல் வந்து செஞ்சுட்டேன். ரித்வினுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா புடலங்காவில் போட்டு ஒயிட் ரைஸ் போட்டு பெரட்டி வந்து பா தம்பிக்கு வந்து தனியாக வந்து டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணி வச்சிட்டேன். மேக்ஸிமம் வீட்டில் என்ன காய் செய்கிறேனோ அதுலேயே வந்து தம்பிக்கும் ஒயிட் ரைஸில் போட்டுமே செஞ்சு கொடுத்துருவேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வந்து ஆரஞ்சு வச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரஞ்சு வச்சு விட்ருக்கேன். ஏன்னா அவனுக்கு அதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால.
பட்டாணி குழம்பு நல்லா இருக்கா?
இதை வச்சு எத்தனை எத்தனை ஸ்டெப் நடக்கிறோன்றதை கவுண்ட் பண்ணி கொஞ்சம்.
காட்டு அப்படிங்கிறியா?
ஆமாம், புது புது வாட்ச் வாங்குற வரைக்கும் இந்த வாட்ச் யூஸ் பண்ணேன்.
காட்டுறேன்.
நான் அந்த பழைய வாட்ச் யூஸ் பண்ணிக்கிறேன்.
எனக்காண்டி மணி பார்த்தீங்களா இவ்வளோ ரிஸ்க் எடுக்கல. நான் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆவேன்.
கண்டிப்பாக பண்ணுவேன். சரி சரி பண்ணு பார்ப்போம்.
ம் இதில் வந்து இது
இது வரும் ஸ்டெப்பு கவுண்ட்டுன்றது வரும். அந்த இதில் அந்த இதில் போய் ஒர்க் அவுட்டில் போய் வாக்கிங் வாக்கிங்
ஒரு ஒரு நிமிஷம் ஒர்க் அவுட்டில் போய் வாக்கிங்கில் போகணும். இது வந்து அவுட்டோர் ரன்னிங்னா
அதெல்லாம் ரன்னிங்லாம் போக மாட்டேன். நீ வாக்கிங் மட்டும் தான் போக போகிற.
ம்
வாக்கிங் போட்டு இந்த இதில் கோ கொடுத்தீங்கன்னா ஸ்டெப் வரும். திரும்பி சார் கட்டிக்க, எப்போ தான் கட்டிக்க.
ம் இப்போ வந்தே கட்டிக்கவா?
ஒரு நாளைக்கு ஒரு ஒம்பதாயிரம் ஸ்டெப்பு நட போதும்.
எவ்வளோ?
முடிஞ்சால் ஒம்பதாயிரம் ஸ்டெப்பு நட.
ஆ
பிகினிங்னால கொஞ்சம் கம்மியாக நட. சரி எப்படின்னு பார்த்துக்க. சரி பாப்பா பாய். அப்பா போய் வேலைக்கு போய்ட்றேன்.
என்னாச்சு அப்பாக்கு?
என்னாச்சு? அப்பா போய்ட்றேன் பாய். அப்பா வேலைக்கு போகணும்ல. போ அம்மாட போ, போ அம்மாட போ.
அந்த செப்பல் போட்டு போவியாமா? வேற செப்பல்.
இல்லை இந்த செப்பலை போட்டுக்கிறேன், அதே போதும்.
ஐயோ அப்பா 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 வேலைக்கு போகுது.
ஏய் அப்பா வேலைக்கு போனான்.
சரி இங்கே என்ன கொண்டு வந்து இறக்கி விடு. இங்கே இறக்கி விடுங்க. வா வா வா, உன் ஆசை தீந்துருச்சா? பாய் பாய், பார்த்து மெதுவா.
ரித்வினும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அப்பா நான் கொண்டு போய் வந்து ஸ்டாப்பிங்கில் ஏற்றி விட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கூட்டிகிட்டு போயிட்டாரு. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா அங்கங்கே திங்ஸாக இறச்சி போட்டு வச்சுருக்காங்க. எனக்கு இந்த வேலைலாம் முடிச்சுட்டு அடுத்த வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வேலையை ஃபஸ்ட்டு முடிக்க வந்துட்டேன். இதுக்கடையில் மகிழனிக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடெலாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. பாப்பாவுக்கு வந்து களி வேறு கிண்டிகிட்டு இருந்தேன். சரி களியெல்லாம் கிண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன்.
ஒரு ஆசையில் வந்து செய்ய போகிறேன். மணி எனக்காண்டி வந்து வாட்ச் கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த வாட்ச் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் எவ்வளோ ஸ்டெப் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அதுக்காண்டி கொடுத்துருக்காரு. ஸோ வந்து வாக்கிங் போகிறதுக்கு கீழே இது யூஸ் ஆகும்னு சொல்லி நினைக்கிறேன். சரி பார்ப்போம்.
பாப்பாவுக்கும் களியெல்லாம் கிண்டிட்டேன். பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே கூட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். மகிழ் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஆ எங்க இதுக்கு தான் ஒரு தேவதை வீட்டுக்கு வேணுன்றது. எத்தனை பையன் இருந்தாலும் இந்த வீட்டுக்கு ஒரு தேவதை இருந்தால் தான் வீடே ஃபுல்ஃபில் ஆகுது. ஏன் தங்கம் இங்கே பாரு மகியம்மா, யாருக்கு தங்க கல்லெல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே போட்டு வச்சிருக்கீங்க? யார் அடிக்கிறதுக்கு? இங்கே பாரு அம்மாவை. சரி நான் மகிழினி கூட டூ அப்போ பேசு. சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன். ம் பாரு இப்படி தான் இருக்குமா பெட்டு. வரா வெயில கொண்டு போய் போட்டு வந்துடலாம். ஆ காலில் புண்ணு பாரு. எங்கப்பா விழுந்த? அங்கே விழுந்தியா? சரி எந்திரி மாடிக்கு போகலாமா?
ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் ஆச்சு வந்து போர்வையெல்லாம் திரும்பி வந்து மிஷினில் லோட் பண்ணி துவைக்கிற மாதிரி ஆயிடுது. ஏன்னா கொஞ்சம் குளிர்காலம் அப்படிங்கிறனால பாப்பா வந்து அடிக்கடி வந்து யூரின் போயிடுறா. அந்த யூரின் ஷீட்டு அது கூட வந்து போர்வையெல்லாம் நனைஞ்சிரும். கை எல்லாத்தையுமே போட்டு மிஷினில் போட்டு ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துடுறது.
உன் கூட டெய்லி காலையில் இப்படி வாஷிங் மிஷினுக்குள்ள துணியை போட்டு நான் நடக்கிற தூரம் ஸ்டெப் ஆயிருச்சு இந்த இரு முப்பது நிமிஷத்தில். என்ன வேணும்? தூக்கம் வந்துருச்சா? அண்ணன் வேணுமா? அண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டானே.
ஹாட் வாட்டர் பார்த்தீங்க அப்படின்னம்னா ரெண்டு பவுல் வந்து தனித்தனியாக காய வச்சு வச்சுருந்தேன். இந்த பெருசில் இருக்கிறது பிள்ளைங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இந்த சின்னதில் இருக்கிறது குறைஞ்சது ஒரு முக்கால் அளவுக்காச்சும் இருக்க தண்ணியை இன்றைக்கி டெய்லியில் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி சூடு பண்ணிட்டு வச்சுருக்கேன்.
டென் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. மகியம்மாவுக்கு தூக்கம் வந்துருச்சு, ஹால்லே படுத்துக்குச்சு. கிச்சன்லேயும் எல்லா ஒர்க்கையும் முடிஞ்சிச்சு. பாப்பாவுக்கு மட்டும் பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு. எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்துட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ போய் ஒர்க் அவுட் பண்ண போகிறேன். எக்ஸசைஸ் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு லேசாக வந்து ஸ்வெட் ஆகிருக்கு. இன்னும் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து தான் சாப்பிட்ணும். இப்போ டைம் வந்து டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. மகிழன் நல்லா தூங்கிட்டா. அவளை தூங்க வச்சுட்டு தான் எக்ஸசைஸே பண்ணிகிட்டு இருந்தேன். எடுத்தோடனே டே ஒன்னே வந்து ரொம்ப ஹெவியாகவும் பண்ணலை, நார்மலான ஒரு ஒர்க் அவுட் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணேன். ஏன்னா அங்கங்கே வந்து ரத்தம் கட்டிக்கும் இன்னொன்று புதுசாக திடீர்னு பண்ணுறனால, அதனால் அளவாக மட்டும் பண்ணிட்டேன். சரி ஓகே, அப்படியே கண்டினியூவாக பார்ப்போம்.
கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, குக்கர் ரைஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்கக்கா, அப்புறம் ஒயிட் சுகர்லாம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களோட எல்லாத்தோட டிப்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி கண்டினியூவாக வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் சொல்லுங்கள். ஆனால் ஃபஸ்ட் டைம் நம்மளும் வந்து ஆரம்பிக்கிறோம், அதனால் வந்து எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாருமே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து யாரும் வந்து கற்றுக்கிட்டு வர போகிறது கிடையாது. ஒவ்வொன்றும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது தப்பு இல்லை. எனக்கு நீங்கள் தெரிஞ்சதை ஷேர் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்சது நானும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். தண்ணி
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறக்கே டைம் பார்த்திங்க அப்படின்னோம்னா லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டு தோசையை மட்டும் சுண்டல் குழம்புல வச்சு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ் மடிக்க வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சுங்க. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அந்த ட்ரெஸ் துவைக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இல்லை, அம்மா போய் சோறு போட்டு வரேன் சாப்பிட. ம் சிரிக்க சிரிக்க.
உங்களை நிறைய பேர் வந்து நினச்சிருப்பீங்க, என்ன ராஜி சிஸ்டர் மாதிரி எல்லாத்தையும் காப்பி பண்ணி போடுறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கலாம். diet ஃபாலோ பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னம்னா என்னோடய inspiration ஏ வந்து ராஜி தான். சொல்லப்போனால் அவங்க வந்து ஒரு நல்ல விஷயத்த அவங்கள பார்த்து பண்ணால் ஒன்றும் தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாவே நான் வந்து இது பண்ணணும், diet ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளானில் இருந்தேன். ஆப்ரேஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து திரும்பி ஒரு ஒன் மந்த் கேப் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே விட்டு விட்டு போயிருச்சு. நியூ இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் வச்சுருந்தேன். நியூ இயர் ரெசல்யூஷனாக வந்து diet ஸ்டார்ட் பண்ணி அது பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ பண்ணியிருக்கேன்.
அண்ணே அண்ணே வந்துட்டானா? ஆமா, யார் அண்ணா அது? நீ வரேன்னு எல்லாம் ரோடெலாம் சொல்லிட்டே வருதுடா.
நான் மேக்ஸிமம் வந்து எக் எதுவும் எடுத்துக்க மாட்டேன். என்னால் முடிஞ்ச இந்த வெஜிடபிள்ஸ் மட்டும் கொஞ்சமாக வச்சு சாப்பிடுவேன். மேக்ஸிமம் வந்து இந்த சாப்பிட்ற விஷயத்தில் நான் கொஞ்சம் வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். பெரிய அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு எடுக்கிறதும் அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்க மாட்டேன். நான் அன்வான்டாக வந்து இந்த கொஞ்சம் இந்த பப்ஸ் ஐட்டம் இந்த மாதிரி சாப்பிட்டு தான் எனக்கு தேவையில்லாத வந்து ஃபேட் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னம்னா வீடியோ கா வீடியோ இதில் வந்து மணி அப்பா எல்லாருமே வந்து ஆப்ரேஷன் பண்ணுறத பார்த்துருக்காங்க. அப்போ வந்து மணி பார்த்துட்டு சொன்ன அப்படி நிறைய வந்து கொழுப்பு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை வீடியோவில் கூட கிண்டல் பண்ணியிருந்தார். ஓகே, அதெல்லாம் வந்து சரி பண்ணுறக்காண்டி மட்டும்தான் வந்து இந்த ஒரு ரெசல்யூஷனை எடுத்து நான் வந்து இந்த அறுபது நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
மகியம்மா மகியம்மா.
இந்த கருப்பு கவுனி புட்டு மாவே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் நாத்தனார்கிட்டேருந்து தான் வாங்கினேன். அவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஈரோடு போயிருக்கையில் வந்து ஒன் கொண்டு வந்திருந்தாங்க. அங்கே யூஸ் பண்ணி பார்த்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கும் வேணும் அப்படின்னு சொன்னனால இப்போ லாஸ்ட்டாக ஊருக்கு வந்திருக்கையில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக போயிடக்கூடாது, லைட்டாக தொளிச்சு தான் வந்து பரட்டணும்.
புட்டு மாவு பார்த்திங்க அப்படின்னம்னா வேகறதுக்கு கரெக்டாக வந்து ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும், நல்லா வந்து மாவு வந்து வெந்துடும். மேலே வந்து ஒரு இட்லி துணியை நினச்சி நம்ம வந்து போட்டோம் அப்படின்னம்னா அந்த வேர்வை தண்ணியெல்லாம் படாமல் இருக்கும். நான் வந்து அப்படியே வச்சேன். ஒரு ஒரே ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மட்டும் வந்து லைட்டாக அந்த வேர்வை தண்ணி வந்து படிஞ்ச மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா புட்டு மாவு ரொம்ப உதிரியாக சூப்பராக வந்துருந்துச்சு. வேக வச்சுருந்ததை எடுத்து தனியாக ஒரு ப பவுலில் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தா தேங்காய் பூவையும் அது கூட கொஞ்சம் வந்து மண்டை வெல்லத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக தான் போடணும். தேங்காய் ஒரு தேங்காய் முழுசாகவே எடுத்து அரைச்சிட்டேன். பட் வந்து மாவு கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் வந்து தேவையான அளவு வந்து தேங்காய் பூ மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து ஸ்வீட்டுக்கு வந்து வெல்லம் போட்டுக்கலான்ட்டு போட்டேன். இதுக்கு நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், இல்லாட்டி வந்து ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம். ஒயிட் சுகர் கம்பேர் பண்ணையில் பார்த்திங்க அப்படின்னம்னா வெல்லம் ரொம்ப பெஸ்ட்டு. அத்தை மாமாவும் காலையில் தோட்டத்துக்கு போனவங்க இப்போ ஈவினிங் தான் வந்தாங்க. தேங்காய் கொஞ்சம் வெட்டிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. வந்தோடனே சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. கையோடு வந்து அந்த புட்டு மாவே கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நானும் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா சின்ன தட்டில் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து டே ஃபுல்லாக வந்து பெரிய அளவுக்கு எதையுமே வந்து ஒரு ஹெல்த்தியாக எடுத்ததில்லை. அந்த கருப்பு கவுனி புட்டு மாவு பார்த்திங்க அப்படின்னா இதில் இருக்க கொஞ்சம் ப்ரோட்டீன் தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் இதை வந்து சின்ன ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸும் அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பா வந்து கீழே அப்பாங்க கூட வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தா. தம்பியும் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான். சரி நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வாக்கிங் போகலாம் மாடியில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து வாக்கிங் போக வந்துட்டேன். ஒரு விஷயத்த நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா அதை வந்து விடாமுயற்சியாக பண்ணணும், கான்சன்ட்ரேஷனாக பண்ணணும். ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் நடந்துக்கிட்டு இருக்கையில வந்து பாப்பா அழுகிறதோ, தம்பி அழுகிறதோ, இல்லை யாரோ வந்து இடையில பேசுகிறதோ வைக்கிறதோ இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் வந்து அதையும் தாண்டி நம்ம ஒரு விஷயத்த வந்து கான்ஃபிடெண்ட்டாக பண்ண ஆரம்பிக்கணும்னு நினச்சி பண்ண பண்ணிட்டோம் அப்படின்னம்னா அதுலேருந்து நம்ம பின்வாங்க மாட்டோம். ஒரு விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணையில் தான் நமக்கு முன்னாடி வந்து ஆயிரம் கேள்வி வந்து நிற்குங்க. இது தேவையா, இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிப்போம். ஏன் இதே இந்த diet டே பார்த்தீங்க அப்படின்னம்னா என்னோடய ஆப்ரேஷன் பிஃபோராக ஒரு ஒன் மந்த்துக்கு பிஃபோராக ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணேன். பட் வந்து கண்டினியூவாக நான் ஒரு ஏழு நாள் வந்து பண்ணேங்க எக்ஸசைஸ் எல்லாம். அதை வந்து என்னால் வந்து கான்ஃபிடெண்ட்டாக வந்து அடுத்த ஒரு மறுநாள் அதுக்கப்புறம் வந்து என்னால் செய்யறக்கே முடியலை. ஏன்னா இப்போ பண்ணுவோம் அப்போ பண்ணுவோம்னு சொல்லி தள்ளி தள்ளி போட்டுட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து பண்ணி தான் ஆகணும். இந்த அறுபது நாள் வந்து நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து வாக்கிங்கை முடித்தேன். மகிழினியும் அதுக்கப்புறம் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிச்சா. அதனால் பாப்பாவும் சேர்ந்து மேலே ஏறி வந்துட்டா. ஒரு ஆறு மணி தான் ஆயிடுச்சு. பனி எந்த அளவுக்கு இறங்குது பாரு பாப்பா, உன் போர்வையெல்லாம் எடுக்கணும், அப்புறம் ரொம்ப ஜில்லுன்னு ஆயிரும்னு சொன்னோன்னு பாப்பா போய் எடுத்துக்கிட்டு இருக்கா. மழையே தெரியல பாரு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
நான் யார் எடுத்து தரணும்? அம்மா எடுத்து தரணுமா? சரி, அண்ணன் பேர் என்னன்னு சொல்லு, அப்போ தான் எடுத்துருவேன். ஆ, அண்ணா பேர், அண்ணன் பேர் ரித்து சொல்லுவீல? எப்படி சொல்லுவ?
சொல்லுமா. பனி இறங்குது, நடமா கீழே போகலாம். குளிருது குளிருதுமா.
கீழே வந்தோன்னே வந்து தம்பியும் கூப்பிட்டு ஹோம்ஒர்க் எழுத வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போல்லாம் மேக்ஸிமம் வந்து அவனாக எழுதிடுவான். சொல்கிறது அப்பப்போ வந்து கொஞ்சம் பிடிவாதத்தனம் பண்ணிவிட்டு எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். டூ லைனில் எழுதுடா அப்படின்னா தான் இன்னும் தான் கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் தான் தம்பிக்கு வந்து சரியாக வரமாட்டேங்குது. மார்க் பேப்பர்லாம் கொடுத்துருந்தாங்க. பட் வந்து தம்பி சூப்பராக மார்க் வாங்கியிருந்தான். சொல்லப்போனோம் அப்படின்னா எனக்கே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு, இந்தளவுக்கு கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கான் இந்த வாட்டி. நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போட்டுட்ருந்தோம். நான் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் எடுத்துக்கலான்னு பார்த்தேன். தம்பிக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் அதனால் வந்து அம்மா மாவு பிணைஞ்சு வைக்க சொல்லியிருந்தேன். சரி நீ தேய்ச்சி கொடு, நான் நின்று போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அப்பா வந்து தம்பி பாப்பா கூட ரெண்டு பேர்த்து கூடயும் பேசிட்டு விளாண்டுட்டுருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.